Parasara ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கு வணக்கம். பராசர மணிமன்றத்தில் புத்திர தோஷம் உள்ள ஆண் பெண் ஜாதகம், அதாவது திருமணமாகி மூன்று ஆண்டுகள் ஆயிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திருமணம் ஆயிருக்குது இவங்களுக்கு. அதாவது பெண்ணுக்கு ரெண்டாவது திருமணம், ஆணுக்கு லேட் திருமணம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஜாதகம். இருவருக்கும் இப்போ மூன்று ஆண்டுகளாக குழந்தை இல்லை. இதற்கு என்ன காரணம்? குழந்தை கிடைக்குமா கிடைக்காதா என்பது அவங்களோட கேள்வி. பெண்ணோட நட்சத்திரம் உத்திரட்டாதி மீனராசி, ஆணோட நட்சத்திரம் பூரட்டாதி கும்பராசி. பெண்ணோட லக்கினம் சிம்ம லக்கினம், ஆணோட லக்கினம் மகர லக்கினம். லக்கினம் ரெண்டுமே ஆறு எட்டாக வந்துருச்சு வேற. அதே பெரிய ஒரு ரெண்டு பேர்த்துக்கும் எப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும் அப்படிங்கிறதே ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இருந்தாலும் சிம்ம லக்கினம் எப்பவுமே வேகமானது, மகர லக்கினம் எப்பவுமே வேகத்தை குறைக்கக்கூடிய ஒரு லக்கினம் அப்படிங்கிற தன்மை. இந்த இரண்டு லக்கினத்துக்கும் ஏழாம் அதிபதியாக வரக்கூடியது பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு சனியும், மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரனும் வருவாங்க. சனி சந்திரனே ஒரு புணர்ப்பு தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இப்போ ஆண் ஜாதகத்தை, ஏன்னா எனக்கு ஏற்கனவே பெண் ஜாதகத்தை பார்த்து நான் சொல்லிட்டோம். இப்போ அந்த தாமோதரன் என்று சொல்லக்கூடிய ஆண் ஜாதகத்தோட வயசு என்று பார்க்கும்போது இந்த ஜாதகத்துக்கு ஐம்பது வயசு நடப்புங்க. இப்போ கல்யாணம் ஆகி ஒரு மூணு வருஷம், நாற்பத்தி ஏழில் கல்யாணம் ஆகிருக்குது. இப்போ மூணு வருஷமாக இல்லை, குழந்தை இல்லை. அப்போ இது ஜாதகத்துக்கு இவருக்கு ப்ராப்ளமா, ஜாதக வீட்டுக்காரம்மாவுக்கு ப்ராப்ளமா என்று பார்க்கும்போது ரெண்டு பேர்த்துக்கும் ப்ராப்ளத்தை காட்டுது ஜாதகம். ஏன்னா எந்த ஒரு ஜாதகத்துக்குமே புத்திரஸ்தானம் ஐந்தாம் இடம், பெண்ணுக்கு பாக்கியத்தை கொடுப்பது ஒன்பதாம் இடம். ஆனால் அந்த சிம்ம லக்னத்துக்கு பாக்கியமே பாதகமாகி போச்சு. பாதகமாகி போனதுனால அது சனி செவ்வாயோட சனி செவ்வாய் வேறு சேர்க்கை பெற்று வேறு ஒன்பதாம் இடத்தை பார்க்குது. அதனால் அதே ஒரு பாக்கியத்துக்கு தடை அப்படிங்கிறத காட்டுது பெண்ணோட ஜாதகத்தில். ஆனால் ஆணோட ஜாதகத்தில் பார்க்கும்போது புத்திரஸ்தானம் ஐந்தாம் இடம், பாக்கியாதிபதி ஐந்தில் இருக்கார். ஒரு ஜாதகத்தில் பாக்கியாதிபதி ஐந்தில் இருப்பது நல்லது தானே அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அந்த பாக்கியாதிபதியாக வரக்கூடிய புதன் ஆறு குடையவனாகவும் வரான். ஆறுக்கு ஒன்பது குடையவன் ஐந்தில் இருக்கார். அஷ்டமாதிபதியோட சாரத்தை பெற்றிருப்பது ஒரு குற்றம். ஏன்னா பெண்ணுக்கும் அஷ்டமாதிபதியோட சேர்க்கை வந்துருச்சு, ஆணுக்கும் அஷ்டமாதிபதியோட சேர்க்கை வந்துருச்சு, சார வழியாக வந்துருச்சு, அங்கே கிரக வழியாக வந்துருச்சு. அப்போ இங்கே மகர லக்கணத்துக்கு சூரியனோட சாரத்தை பெற்ற புதன் பகவான் ஐந்தில் இருக்கார். அஷ்டமாதிபதி சாரங்கும் போது நமக்கு அது தாமதத்தையும் தடையும் ஒரு அவமானத்துக்கு அப்புறம் ஒன்று கிடைக்கும் அப்படிங்கிற தன்மை உண்டு. அது மாதிரி இந்த ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா கர்மபுத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடியது, அதாவது நம்ம சரவடி சரவண ஐயா சொல்லியிருந்தாரு, ஒரு தத்து எடுத்துக்கலாமே, ஏன் குழந்தை இல்லைன்னு நீங்கள் வந்து வருத்தப்படணும், உங்களோட ஆண் பெண்.